இத்தனை வருடங்களாக கடவுள் நமக்கு செய்த எத்தனை அற்புதங்கள். நாம் எங்கோ ஒரு இடத்துல மூலையில யாருக்கும் தெரியாமல் அப்படியே போய் இருண்டு போன வாழ்க்கையோடு நெருக்கத்துல இருந்த நேரத்துல அவர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் வாய் திறந்து நாம் நன்றி சொல்லுவோம். அவரை விட்டு கொடுக்காமல், ஏனெனில் அவருடைய மகிமையை, அந்த வல்லமையை, மாட்சியை நாம் புகழ்ந்தால் மட்டும்தான் ஆண்டவர் இயேசுவின் அருள் நமக்கு கிடைப்பது. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் கண்களில் அப்பா எங்களுக்கு கிருபை கிடைத்தது ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எங்களுக்கு தயவு கிடைத்தது ஆண்டவரே. அப்பா நாங்க பஸ்ல வந்துட்டு இருந்தோம் ஆண்டவரே. அந்த பஸ்ல வரும்போது அதிக கூட்டம் இருக்கும் பொழுது ஆண்டவரே மனசுல இருப்போம், எங்களுக்குன்னு ஒரு இடம் அங்க இருக்காதா அப்படி அப்படி நாங்க கேட்கும் பொழுது எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து நாங்க யோசிக்கவே மாட்டோம், நாங்க கேட்கவே மாட்டோம்ப்பா. ஆனா எங்களுக்கு திடீர்னு உட்கார சொல்லுவாங்க ஆண்டவரே. ஆனாலும் அதுக்கும் நன்றி சொல்லுவோம். ஏன்னா அப்பா உம்முடைய கண்களில் எங்களுக்கு தயவு கிடைத்தால் போதும்.